வணக்கம், நான் Sutherson Mahesh. Thirupparankundram தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடிய அந்த ஒரு விஷயம், அது ஒரு வழக்கு அப்படின்றது உச்ச நீதிமன்றத்துல இருக்குது. உயர் நீதிமன்றத்திலையும் அது சம்பந்தமான விசாரணை அப்படின்றது நடந்துட்டு இருக்குது. அடுத்ததா விசாரணை 12ஆம் தேதி உயர் நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அவர்களினுடைய அடுத்த கட்ட விசாரணை அப்படின்றது டிசம்பர் 12ஆம் தேதி இருக்குது. உச்ச நீதிமன்றத்துல அவசர வழக்கா எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசு வாய்மொழியா சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு வாய்மொழியா சொல்றதெல்லாம் நாங்கள் சீரியஸா எடுத்துக்க மாட்டோம், ரிட்டனா கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க ரிட்டனா கொடுக்கல அப்படின்றதுனால இந்த ஒரு வழக்கை வந்துட்டு எப்போ வருமோ, அவசர வழக்கா எடுக்காம நம்பர் போட்டிருக்கிறோம், எப்போ வருமோ அப்ப எடுத்து விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில நேத்திக்கு லோக்சபாவினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லாவை சந்தித்து இந்திய அலையன்ஸினுடைய தலைவர்கள், திமுகவினுடைய எம்பிஸ் கனிமொழி, அதே மாதிரி தமிழக எம்பிஸா இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அண்ட் அதே மாதிரி வைகோ அவருடைய பையன் துரை வைகோ, அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த நீதிபதியை தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து 120 எம்பிஸ் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறதா தமிழக ஊடகங்கள்ல செய்தி வந்துட்டு இருக்குது. மொத்தமா பார்க்கும் பொழுது மக்களவையில 100 பேரும் மாநிலங்களவையில 50 பேரும் 150 பேர் வந்து கையெழுத்து போட்டாதான் அந்த ஒரு தீர்மானத்தை வந்துட்டு அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கிறோம். நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல மொத்தமா 107 பேர் தான் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் போட்டிருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா அதனுடைய நடைமுறைகள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 3 நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, இன்னும் ஒரு சிறப்பு நீதிபதி, இந்த 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வுல இந்த நீதிபதி விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரு. ஸோ இவரை விசாரணையெல்லாம் பண்ணிட்டு அதனுடைய முடிவுகள் அப்படின்றது மக்களவைக்கு கொண்டு வருவாங்க. குரல் வாக்கெடுப்பு அதன் வழியா தான் வந்துட்டு இந்த ஒரு தீர்மானம் அது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்படும். இந்த தீர்மானம் இந்த மாதிரியான விசாரணைக்கு போகணும் அப்படின்னா 3ல 2 பங்கு எம்பிக்களினுடைய ஆதரவு தேவை. ஸோ அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இது வந்து ஒரு கவனம் ஈர்ப்பு, தேசிய அளவுல ஒரு செய்தி ஆகிறதுக்கான ஒரு விஷயமா தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. நேத்தைக்கு தமிழக ஊடகங்கள் எல்லாருமே விஜயினுடைய புதுச்சேரி பிரச்சாரம் இது சம்பந்தமான டிபேட் தான் பண்ணியிருந்தாங்க. ஆனா தேசிய ஊடகங்கள் எல்லாமே இதை ஒரு செய்தியாக்கி இதை ஒரு விவாதமா வச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு கவனம் ஈர்ப்பதற்கான ஒரு விஷயமா நகர்த்துறாங்க. அதை தாண்டி இந்த ஒரு விஷயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 2026 தேர்தலில் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத அவர்களினுடைய ஒவ்வொரு நகர்வுமே நமக்கு காட்டக்கூடியதா இருக்குது. இந்த நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை அமல்படுத்தாததா இருக்கட்டும், அடுத்தது உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போனதா இருக்கட்டும், கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நீங்க பாராளுமன்றத்துல இந்த ஒரு தீர்மானம் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, தோல்வியில தான் முடிவடையும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இப்படி ஒரு கவன ஈர்ப்பு விஷயத்தை செய்யக்கூடியதா இருக்கட்டும், எல்லாமே 2026 தேர்தல் அவர்களுக்கு இந்த ஒரு விஷயம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது அவர்களினுடைய நகர்வு காட்டுது. ஸோ இப்படியா போயிட்டு இருக்கும் பொழுது நேற்றுக்கு நியூஸ் 18 இங்கிலீஷ் சேனல்ல ஒரு டிபேட் நடந்தது. ஸோ அதுல வந்துட்டு திமுகவின் சார்பாக, திமுக பர்சன் கிடையாது, பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் அண்ட் ஊடகவியலாளர் இந்த மாதிரியான பேர்ல வந்திருக்கக்கூடிய ஒரு பர்சன், அவர்கிட்ட அந்த நெறியாளர் ராகுல் சிவசங்கர் கடைசியா கேள்வி கேட்கிறாரு. ஸோ டிபேட்லாம் முடிய போற நேரத்துல ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி நீங்க இந்த நீதிபதி மேல இப்படி ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்கிறீங்க, தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை திமுகவினுடைய அந்த மனு அப்படின்றது உச்ச நீதிமன்றத்துல நிராகரிக்கப்படுது, இதை அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது நாங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்றத அவர் தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ ஹரீஷ் இப்ராஹிம் அப்படின்றது அவருடைய பேரு. ஸோ அவரை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதற்கு அந்த நெறியாளர் சொன்னாரு, உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றது கிளியரா தெரியுது அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ஒரு தீர்மானம் பாராளுமன்றத்துல கொண்டு வந்தது அப்படின்றது வெற்றி பெறாது அப்படின்றது அவர்களுக்கும் தெரியும். தெரிந்தே கவனம் ஈர்ப்பதற்கான 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமான வாக்கு அரசியலுக்கான ஒரு நகர்வா தான் இந்த ஒரு விஷயத்தை நாம பார்க்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.